ஜாலியா இருக்குது. ஃபர்ஸ்ட் கூட நான் கூட ஏதோ பயந்தேன், படம் பெருசா போகாது, ஒரு மாதிரி ஆடியன்ஸ்ல ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க, ஏத்துக்க மாட்டாங்கன்னு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப சைலண்டா இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சாங்க, காமெடி, அப்புறம் சீரியஸ்னஸ்லாம். கிளைமேக்ஸ் வந்து அல்டிமேட்டா இருந்தது. நல்ல ஸ்கிரீன் பிளே. நானே தான் ஃபர்ஸ்ட் டைம் படம் பார்க்குறேன். ரொம்ப நாளா நான் படம் பார்க்காம இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமா துணுக்கா சின்ன சின்னதா பார்த்துருந்தேன். இன்னைக்கு ஃபுல் ஸ்ட்ரெச்ல படம் பார்த்தேன். ஆடியன்ஸோட பார்த்ததுல ரொம்ப ஹாப்பி. நல்லா நல்லா
எந்த சீன்ல உங்க சீன்ல கிளாப் பண்ணாங்களா?
ஒரு கா ஒரு காமெடி ஒன்று பண்ணியிருப்போம், ஒரு அக்கா கூட ஒரு லவ் ப்ரொபோசல், அது ஒரு ஜாலியாக இருந்தது. அப்புறம் நிறைய இடங்கள்ல அப்படியே கலாஸ்லாம் அப்படி போயிட்டு இருந்தது. லோக்கலே நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு. அன்னைக்கு
நல்ல விஷயம் தான். விமர்சனங்களை வந்து நானும் ஓட்டு போட்டிருக்கேன்ல, என்னோட கேள்வி கேட்குற எனக்கு உரிமை இருக்குதுன்ற இடத்துல இருந்து தான் நான் கேட்குறேன். எனக்கு மனிதாபிமானம் இருக்குது. அதே மாதிரி இப்போ சென்னை துப்புரவு தொழிலாளிகளை வந்து பணி நிரந்தரம் பண்ணாம இருக்கிறது, அது கொஞ்சம் வருத்தமா இருக்குது. ஸோ சென்னையோட அன்னை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்களெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு முதியோர் இல்லத்துல சேர்க்குற மாதிரி இன்னைக்கு அந்த மக்களை எடுத்துன்னு போயிட்டு கான்ட்ராக்ட்ல போய் சேர்த்து வச்சுட்டு வந்துருது. எவ்வளோ பெரிய அபத்தமான ஒரு விஷயமா தெரியல. நைட்டு ரெண்டு மணிக்கு பத்து மணிக்கு ஆரம்பிச்சான வெடிகள் நாலு மணி வரைக்கும் சென்னை நகரங்களை வந்து பெண்கள் பெண்ணுன்னு கூட பார்க்காம ஒரு சில பெண்கள்லாம் வந்து ரோட்டுக்கு வர்றது பெரிய கஷ்டம். வறுமை கோட்டு கீழே இருக்கிறன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அவ இரவு முழுவதும் அந்த அந்த பெண்கள் வந்து உழைக்கணும், அதுவும் கான்ட்ராக்ட்ல உழைக்கணும் அப்படின்றது வந்து எந்த விதத்துல நியாயம் தெரியல. கண்டிப்பா எல்லா நடிகர்களும் வந்து பேச வேண்டிய விஷயம். ஏன்னா நீ வீட்டு வீட்டுக்குள்ள வேணாலும் நீ சுத்தம் பண்ணிக்கோ, உன் வீட்டு தெருவை சுத்தம் பண்ற தூய்மை பணியாளர் நம்ம சகோதர சகோதரிகளுக்கு ஒருத்தர் கூட குரல் கொடுக்கல, இன்னும் கூட யாரும் வரமா இருக்காங்க. அவங்க இன்னைக்கு வரைக்கும் நடு ரோட்ல உட்காந்து போராடிட்டு இருக்காங்க. ஸோ அந்த போராட்டத்தை வந்து அது அவங்கள வந்து சீ அவங்கள வந்து கைவிட வச்சு அவங்களுக்கான நிரந்தர பணிகளை வந்து அது இந்த இந்த அரசு வந்து கொடுக்கணும், அவங்கள வரவேற்கணும்.
சூப்பரா. விஜயோட மூவ் எப்படின்னா இருக்கு இப்போதைக்கு?
தெரியல சார், இது
மாநாடுக்கு அப்புறம் வந்து பெரிய புரட்சி
தெரியல சார் எனக்கு அவரை பத்தி தெரியல. ஏன்னா நான் இது வரைக்கும் அவர் அவருடைய அரசியல் நான் சரியா பார்க்கல. ஆனா இன்னைக்கு நான் பாக்குற அரசியல் வந்து இன்னைக்கு இருக்கிற திராவிட அரசியல் தான். ஸோ அவங்க கிட்ட நான் என்னுடைய விமர்சனங்கள் இல்லை, என்னுடைய வேண்டுகோள்கள் எல்லாம் வைக்கிறேன் நான் அவங்களோட. ஏன்னா இந்த மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அவங்க கிட்ட இருக்கு.
காப்பாற்ற பொறுப்பு இருக்கு.
ஸோ அதனால துப்புரவு தொழிலாளிகளை நிரந்தரம் செஞ்சு அவங்களுக்கான வேலை வாய்ப்புகளை உயர் உயர்த்தி பண்ணி அவங்களுக்கு சம்பளங்களை உயர்த்தி உயர்த்தி கொடுக்கணும். ஏன்னா காலங்காலமா பல வருஷமா அவங்க வந்து இன்னும் கூலி தொழிலாளிகளாவே இருக்கிறாங்க, நிரந்தர பணி இல்லாம இருக்கிறாங்க.
கரெக்ட்
இந்த நகரத்தையே வந்து தூய்மைப்படுத்தி வச்சிருக்காங்க.
கரெக்ட்,
இன்னைக்கு சிங்கார சென்னைன்னா அவங்க தான் காரணம்.
அவங்க தான் காரணம்.
எல்லாருடைய எல்லாரும் நோயற்று வாழணுன்றதுக்காக அவங்க நோய்க்குள்ள போய் வாழ்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கான சரியான சம்பளமோ ஊதியமோ எதுவுமே கிடையாது, நிரந்தர பணியும் கிடையாது. ஸோ அவங்கள காப்பாற்றணும்னா இந்த அரசு முன் வரணும், அவங்களுக்காக இதெல்லாம் செய்யணும்.